பேர் இயற்கை எய்திவிட்டார்கள். அதோடு இறந்த செய்தியை கேட்டவுடனே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இரவோடு இரவாக கரூருக்கு வந்து அரசு மருத்துவமனையிலே இறந்தவர்களுடைய உடலுக்கெல்லாம் அஞ்சலி செலுத்திவிட்டு, அதோடு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட அத்தனை பேருக்கும் ஆறுதல் சொல்லிவிட்டு, இறந்தவனுடைய குடும்பத்திற்கு தலா 10 லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்படும் அரசின் சார்பில் என்று அறிவித்துவிட்டு, அதோடு மருத்துவமனையில் சிகிச்சை பெறக்கூடியவர்களெல்லாம் தலா 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்துவிட்டு சென்றுவிட்டார். காலையிலே மாண்புமிகு துணை முதலமைச்சர்களும் கரூர் மருத்துவமனைக்கு வந்து அந்த இறந்தவர்களுக்கு குடும்பத்துக்கெல்லாம் ஆறுதல் சொல்லிவிட்டு, அதோடு மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவதற்கெல்லாம் ஆறுதல் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். மாவட்ட நிர்வாகம் முழுவதுமாக இன்னைக்கு அந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறது. குறிப்பாக அருகாமையில் இருக்கின்ற நமது திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர்லாம், நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர்லாம் அங்கே சென்றிருந்தாங்க. நமது சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் எல்லாம் அங்கே சென்றிருந்தாங்க. நான் சென்னையிலே இருந்த காரணத்தால் வர முடியவில்லை. நான் காலையிலே புறப்பட்டு வந்து அங்கே பள்ளப்பட்டியிலே ஒரு சகோதரி திரு பாத்திமா அவர்களும், இங்கே நமது வடகும்பாடியில் சங்கர் கணேஷ் அவர்களும், இங்கே தலைப்பட்டியில் இங்கே தம்பி தாமரை கண்ணன் 3 பேரும் இயற்கை எதிர்த்தார்கள். இந்த இழப்பு என்பது ஈடு செய்ய முடியாத இழப்பு. அந்த இறந்த 3 பேருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர்கள் அரசின் சார்பிலே தலா 10 லட்சம் ரூபாய் நிதி கொடுக்க வேண்டும் என்று அந்த காசோலை வழங்க சொல்லி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலே அதை வழங்கியிருக்கிறோம். அதோடு எங்களது இயக்கத்தின் சார்பிலே காலையில் சட்டமன்ற உறுப்பினர் நிதி வழங்கியிருக்கார். நானும் மாவட்ட கழகத்தின் சார்பிலே அந்த அவருடைய ஈமச்சடங்குக்கு உதவிகளை செய்திருக்கிறோம். அவர் வைத்த கோரிக்கை, அந்த 2 பெண்களுமே படித்தவர்கள், எங்களுக்கு அரசாங்கத்திலே வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று அந்த 2 பேருக்கும் வருகின்ற காலத்திலே கல்வி தகுதிக்கேற்ப வேலைவாய்ப்பை வழங்குவோம். இறந்த குடும்பத்திற்கு எங்களோடு வருகின்ற திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சச்சிதானந்தம், வேடசந்தூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் காந்திராஜன் அவர்கள், நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சரவணன் மற்றும் எங்கள் இயக்க தோழர் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் மாண்புமிகு முதலமைச்சருடைய சார்பாகவும் துணை முதலமைச்சர் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அவரை பிரிந்து வாழும் குடும்பத்தார் இழந்து மீள வேண்டும். அவர்களுக்கு வேண்டிய தேவைகள் எதுவாக இருந்தாலும் வருங்காலத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நாங்கள் செய்ய காத்திருக்கிறோம். அவரை பிரிந்து வாழும் நண்பர்கள், உறவினர்கள், இந்த ஊரைச் சேர்ந்த அத்தனை பேருக்கும் குடும்பத்தாருக்கும் எங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.